ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பொட்டுக்கடலை வச்சு எப்படி எள்ளடை செய்கிறோங்கிறத பார்க்கலாம். வாங்க, என்ன தேவைன்னு பார்க்கலாம். இது ஒன்றும் இல்லை, பச்சரிசி மாவு தான், அரை கப்பு. இப்போ தேவையான பொருள் என்னென்னலாம் பார்த்தாச்சு. கடலைப்பருப்பு மேலே தூவி போடுறோம். இப்போ பொட்டுக்கடலையை மட்டும் அரைக்கலாம் வாங்க. பச்சரிசி மாவை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதை தனியாக அரைச்சி எடுத்துக்கோங்க, மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு சிட்டிகை சோடா மாவு போட்டுக்கோங்க. அதோட உப்பு சேர்த்து பருப்பை மேலே தூவி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு பத்து மினிட் ஊற வச்சுட்டு அப்புறம் இதை அடை மாதிரி தட்டி பொரிச்சு எடுத்துக்கலாம். டன்டடாய். இதோ பாருங்க, நம்ம அடை வந்துடுச்சு. என்னடா அடை ஒரு சைஸாக இருக்கேன்னு கேட்குறது எனக்கு தெரியுது. நம்மளுக்கு சைஸாங்க முக்கியம், ருசி தானங்க முக்கியம். இப்போ இதை உள்ள உடைச்சி பா காமிக்கிறேன் உங்களுக்கு எப்படி மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்க. இப்போ இதை உங்களுக்கு நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. ம், ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குங்க. இனிமே உங்கள் குழந்தைங்களுக்கு நீங்களே வீட்டில் அடை செஞ்சு தரலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னடா இவன் மின்னல் மாதிரி எப்போ பார்த்தாலும் வந்துட்டு போறானேன்னு நினைக்கிறீங்களா? என்னங்க பண்ணுறது, நிறைய வேலை. முதல்ல உன் வேலையை விட்டுட்டு இன்னைக்கு என்ன என்ன செய்ய போறேன்னு சொல்லு. சொல்லிட்டே போச்சு. இன்னைக்கு நம்ம தேங்காய் பால் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். அதுவும் இன்னைக்கு அதை நம்ம ஸ்பைசி தான் செய்ய போகிறாங்க. அதுக்கு என்ன தேவையான பொருளுங்கிறத பார்க்கலாம் வாங்க. கொழுக்கட்டை மாவு, வெல்லம், தேங்காய், அப்புறம் ஏலக்காய், இதுதான் தேவையான பொருட்கள். ஒரு கப்பு மாவு எடுத்துக்கோங்க. உப்பு போட்டு சுடு தண்ணி ஊற்றி பிணைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஒரு தட்டில் ஈரப்பதம் இல்லாத தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் அதை உருட்டி இந்த மாதிரி கொழுக்கட்டை வைக்க முடியும். தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதில் கொழுக்கட்டையை வேக போட்டுருங்க. அரைச்சி தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெல்லத்தோட ஏலக்காவையும் இடிச்சு போட்டு மிக்ஸ் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. கொழுக்கட்டை வெந்துருச்சு. இப்போ எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிக்கோங்க அதோட. ஹாய், அவ்வளோதாங்க, தேங்காய் பால் கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தெரியுதான் தெரியல, இருங்க பக்கத்தில் நான் ஜூம் பண்ணி காமிக்கிறேன். என்னடா இது சைனீஸ் சூப் மாதிரி இருக்குன்னு நினைக்காதீங்க. இது ஒரு டைப் கொழுக்கட்டைங்க. பாருங்க, எங்கடா ஸ்பைசியை காணும்னு பாக்குறீங்களா? அவன் எப்பயோ கொழுக்கட்டை தூக்கிட்டு எஸ்கேப் ஆயிட்டான். இதை நான் உங்களுக்கு டேஸ்ட் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்றேன். இதை நீங்களும் செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்கும். இதை நீ விநாயகர் சதுர்த்திக்குள்ள போட்டிருக்கணும், இப்போ என்ன போட்டிருக்கேன்னு கேட்கறது எனக்கு தெரியுது. என்ன பண்றது, இப்போ உருட்டுறதுக்கு வரையும் பிள்ளையார் வெயிட் பண்ணிட்டு இருக்க மாட்டாரே. எப்பவும் ஒரே மாதிரி சாப்பிட்றதுக்கு இப்படி செஞ்சு சாப்பிட்ற கொழுக்கட்டை கொஞ்சம் வித்தியாசமா தானே இருக்குது.